கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது சங்கீத புஸ்தகம், அதில் தொண்ணூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம். சங்கீதம் தொண்ணூற்றி நான்கு இருபத்தி இரண்டு. கர்த்தரோ எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற என் கண்மலையுமாய் இருக்கிறார். இன்றைய தினம் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவஜனமே, மாதத்தின் முதல் நாள் அன்று தேவன் உங்கள்கிட்ட சொல்ல ஆசைப்படுகிற ஒரு காரியம் என்னவென்றால், நானே உங்கள் அடைக்கலம், நானே உங்கள் கண்மலை அப்படின்னு தேவன் உங்களிடத்தில் சொல்ல ஆசைப்படுகிறார். உயிர் தெழுந்த இயேசு உங்களுக்கு அடைக்கலமுமாக உங்கள் கண்மலையுமாக இருக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? தேவ அடைக்கலத்திற்குள்ளே தேவ செட்டைகளின் கீழே ஆரோக்கியம் உண்டு என்று படிக்கிறோம். அதில் பூ இப்போ செட்டைகளின் நிழலில் நம்ம போய் நிற்பதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? கண்மலையாகிய தேவனிடத்தில் நம்ம அடைக்கலம் தேடுகிறோமா? நம்மளா நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். இந்த வசனம் எப்படி போய் ஆரம்பிக்குது பாருங்க. கர்த்தரோ என் அடைக்கலமும். அப்ப தேவன் தான் அடைக்கலம்னு இந்த சங்கீதத்தை எழுதினவருக்கு ரொம்ப நன்றாகவே தெரிகிறது. அப்ப நம்ம இவங்க எழுதுனதெல்லாம் பழைய ஏற்பாட்டு சத்தியத்துல வாழ்ந்தவங்க. நம்ம இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்பட்ட புதிய ஏற்பாட்டின் சத்தியத்துல நீதிமான்களாக்கப்பட்ட சத்தியத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப நம்ம வந்து இன்னும் எவ்வளவு உற்சாகமாக தேவனை அடைக்கலம் நம்ம சொல்ல வேண்டும். இதை சும்மா போற போக்கில் படிச்சுட்டு போறோமா? இல்ல தேவன் எனக்காக ரத்தம் சிந்தி மரித்து எனக்காக உயிர் தெழுந்த தேவனை நான் துதிப்பேன் அப்படின்னு முடிவெடுத்திருக்க நம்ம இது எவ்வளோ மன உறுதியோட எவ்வளோ அடி மனதின் அடி ஆழத்திலிருந்து நம்ம சொல்லணும். கர்த்தரோ எனக்கு அடைக்கலம், தேவன் தான் எனக்கு அடைக்கலம். எவ்வளவோ போராட்டங்கள் நம்ம தாண்டி வந்திருக்கோம், எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள் எவ்வளோ தாண்டி வந்திருக்கோம். தொழில் சரியா ஓடாமல் இருந்திருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கலாம், எவ்வளவோ போராட்டங்கள், குடும்பத்துல பெற்றோரால பிரச்சனை வந்திருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்திருக்கலாம், பிள்ளைகளால பிரச்சனை வந்திருக்கலாம், உடன் பிறந்தவங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல எவ்வளவோ இடங்களில் நீங்க ஏமாற்றப்பட்டிருக்கலாம். எவ்வளவோ உங்க வாழ்க்கை முழுக்க இன்னைக்கும் உங்களோட உடன் இருந்து உங்களை ஏமாற்றி கொண்டு உங்க முகத்துக்கு முன்பாக ஒரு மாதிரியும் நீங்க போனோன்னே உங்களுக்கு பின்பாக வேற மாதிரியும் பேசுகிற ஜனங்கள் அநேகர் உண்டு உலகத்துல. அது உலகத்தின் இயல்பு தான், உலகத்தின் இயல்பு தான். அதை பற்றி கவலைப்படாதீங்க படாதீங்க. ஏன்னா கர்த்தரே உங்களுக்கு அடைக்கலமானவர். தேவனுடைய அடைக்கலத்தை மட்டும் தேடுங்க. உங்களுக்கு பிரியமில்லாத காரியம் இருக்குன்னு தெரியுதா? தேவன்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே என்னால் மேற்கொள்ள முடியல ஆண்டவரே, என்னால் முடியல ஆண்டவரே, நீங்க விலக்கி வைங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அடைக்கலமாய் இருக்கிற தேவன், கண்மலையாக இருக்கிற தேவன் உங்களை உங்களுக்கு என்னென்ன காரியம் பிரியமில்லைன்னு நினைக்கிறீங்களோ அன்னையத்திலிருந்து விடுதலை செய்து உங்களுக்கு புதிய வாழ்வு தர, புதிய துவக்கம் தர அவர் வல்லவராக இருக்கிறார். வாழ்க்கைனா போராட்டம் இருக்கத்தான் செய்யும், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனா தேவனுடைய அடைக்கலத்துல வரும்போது யுத்தம் கர்த்தருடையதாக மாறிவிடும். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் தேவ ஜனமே, யுத்தம் கர்த்தருடையது. அதனால தான் அவர் சொல்றாரு, என்னுடைய அடைக்கலத்துக்குள்ளவா, என்னோட பாதுகாப்புக்குள்ளவா அப்படின்னு தேவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நம்ம நிறைய நேரம் நம்ம யுத்தம் பண்ணி அடி வாங்கி உதவாங்கி ரத்தம் சிந்தி அதுக்கப்புறம் கர்த்தர்ட்ட ஓடுறோம். ஆண்டவரே என்னை பாதுகாக்க மாட்டீங்களா, நான் உம்மை நம்பி நம்பியிருக்கேனே அப்படின்னு. அது தவறான ஒரு காரியம். ஆரம்பத்திலே அடைக்கலமாகிய தேவனை தேடி அவரிடத்தில் அடைக்கலம் பெற்று அவர் நாமத்துக்கு மகிமையாக வாழ்வதற்காக நம்ம முடிவெடுப்போம். கர்த்தரே உங்கள் அடைக்கலமாக இருப்பதற்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். தேவனுடைய அடைக்கலத்திற்குள் வருவதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்கிறோமா? நம்ம நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் இன்றைய தினம் நம்மளை அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான அன்பின் பரலோக பிதாவே, கர்த்தராகிய நீர் எங்களுக்கு அடைக்கலம் என்று சொல்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நாங்கள் நம்பும் கண்மலையுமாக இருக்கிறீர் என்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நீர் எங்களுக்கு அடைக்கலமாக இருப்பதை உணர்ந்து உமது அடைக்கலத்திற்குள் உமது பாதுகாப்புக்குள் நாங்கள் வந்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. அதற்கேற்ற மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அந்த நிலையிலே நிலைத்திருக்கக்கூடிய மனதை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோமாப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள போராட்டங்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் அடைக்கலமாகிய உம்மை தேடி, அடைக்கலமாகிய கர்த்தராவை கர்த்தராவை கர்த்தராகிய உம்மை தேடி நாடி உமது அடைக்கலத்துக்குள் வந்து அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.